ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து நான் போட்டிருக்கேன். நான் எப்பயுமே சமைக்கிறப்ப கிச்சன் சின்னதுன்றதுனால அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை போட்டுட்டு தான் சமைப்பேன். அப்போ தான் உள்ளுக்குள்ளே வெக்கையாக இருக்காது. அந்த உஷ்ணம் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அனுப்பி விட்டுடும் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து சக் பண்ணி. அதனால் பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன ப்ராப்ளம்னா, வேப்ப மரம் வந்து நல்லா ஹைட்டாக வந்து வளர்ந்துடுச்சு. நல்லா ஒரு பன்னெண்டு அடி தாண்டி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதோட கிளையில வந்து பார்த்திங்கன்னா பெருச்சாளிங்க வந்து வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிளை மேலே ஏறி அதுக்கப்புறம் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு நடுவில் ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த லேசாக அந்த கம்பிங்களுக்கு நடுவில் இருக்க அந்த ஓட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா இது, ஒரு ரெண்டு மூணு மாதமாக எலி தொல்லை பெருசாக இருக்கே, எங்கே பார்த்தாலும் புழுக்க புழுக்கையாக இருக்குது எலி புழுக்க. அது பத்தாதுன்னு நேற்று சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரே நாத்தம். இது என்னடா இது, எங்கேயாவது பாத்ரூம் ஏதாவது போய் வைக்குதா, அங்கங்கே ஒரு மாதிரி நாரி போய் கிடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கடுப்பாக போச்சு. அதனால் நான் வந்து என்னுடைய அம்மா ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த எலி வந்து வெளியில் வந்து அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பியூரிஃபையருக்கு சந்தில் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அதை எப்படியோ வந்து மறுபடியும் துரத்தியாச்சு. அது எக்ஸாஸ்ட் ஃபேன் வழியாக தான் போகுது வருதுன்றதை நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டேன். அதனால் அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு ஹார்ட்வேர் ஷாப் வந்து இருந்தது. அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நான் போயிருந்தேன். அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வலை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அவங்க அதை தான் கட் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு தான் வருது. ஓகேவா? ஒரு சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ரெண்டு ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடிக்கு நாலு அடி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு ஒன்றரைக்கு ஒன்றரை போதும், பட் அவங்க ஃபுல்லாக தான் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்றரைக்கு நாலு கொடுத்தாங்க. ஓகேவா? ஸோ முப்பத்தி ரெண்டு ரூபா ஒரு சதுரடி. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எனக்கு மெட்டீரியல் காஸ்ட் ஆச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த ஆணி இருக்குல்ல, அது வந்து நம்ம ட்ரில்லே பண்ணாமல் சும்மாவே தட்டி தட்டி உள்ளே இருக்கலாமா நம்ம பிரிக் ஒர்க்லேயும் கான்க்ரீட்லேயும். அந்த ஆணி ஒன்று ரெண்டு ரூபா போல். அதுக்கப்புறம் அந்த ஆணி மட்டும் போட்டால் நல்லா இருக்காது, கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணி வெளியில் வராத அளவுக்கு, அதாவது அந்த ஆணியை தாண்டி அந்த வலை வெளியில் வராத அளவுக்கு ஒரு, அது என்னவோ சொன்னாங்களே, அதுக்கு பேர் வாஷர் போல், அது இருந்தால் நமக்கு தடுப்பு இருக்கும். அது வட்டமாக தட்டு மாதிரி இருக்குது பாருங்க, அந்த தட்டு ஓட்டை இருக்குது நடுவில், அதுக்குள்ளே ஆணியை சொருவி நம்ம வந்து அடிக்கணும். அப்படி அடிச்சிட்டா அந்த வலை வந்து இருக்கும். ஸோ என்றைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தட்டை தாண்டி அந்த ஆணியை தாண்டி வெளியில் வராது. ஓகேவா? அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு ரூபா தான். ஸோ எல்லாம் சேர்த்து இரநூத்தி பதினெட்டு ரூபா ஆச்சு மெட்டீரியல் காஸ்ட்டு மட்டுமே. நானே வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு லேடர் இருக்கு இல்லையா, அலுமினியம் லேடர் போட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு பார்த்தேன். ரொம்ப சிரமமாக போச்சுங்க. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் கீழே வந்து பள்ளமாக இருக்குது. வீடு வந்து ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி வந்து ஏற்றிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த லேடர் போட்டதுக்கப்புறம் கூட எட்டவே இல்லை. ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப நேரம் வந்து கன்ஃபியூஷனாக இருந்தேன். யாரையாவது கூப்பிடலாமான்லாம் கூட நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். யாரும் பக்கத்தில் இல்லை, அதனால் வரலை. அதனால் நானே தான் செஞ்சுக்க வேண்டியதாக போச்சு. அப்படி செய்யலைன்னா எலி மறுபடியும் உள்ளே வந்துட்டு வந்துட்டு போய் தொலையுது. வெளியில் போன எலியை பார்த்துட்டேன். நேற்று நைட்டு நான் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஆன்லேயே வச்சுட்டு வந்தேன், மறுபடியும் திருப்பி அது உள்ளே வரக்கூடாதுன்னு. அதனால் இதை மறுபடியும் மறுபடியும் இதை வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானே வந்து இறங்கி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த சன்ஷேடு மேலெல்லாம் வந்து ஏறி, ஏறுறப்பையோ இறங்குறப்பையோ எங்கேயாவது எக்கத்தப்பாக வந்து காலை வைக்கிறப்ப வழுக்கி கீழே விழுந்திருந்தேன்னா எனக்கு பார்க்கறதுக்கு கூட நாதி இல்லை. ஆனால் ரிஸ்க் எடுத்து தான் நான் வந்து செஞ்சு முடித்தேன் அந்த வேலையை. ஸோ இந்த ஒர்க்குக்கு மெட்டீரியலுக்கு ஒரு இரநூத்தி இருபது ரூபாய் ஆச்சு இல்லையா? ஸோ இது லேபர்னு கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூபா கேட்பானுங்க. ஒன்றுமே இல்லை. ஆனால் அது வந்து ட்ரில் மிஷின் இருந்தால் டக்குன்னு ட்ரில் போட்டோமா சொருகணுமா வந்தோமான்னு இருக்கணும். நான் வேறு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் முன்னாடி எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா எல்லாம் பார்த்தீங்கன்னா பைண்டிங்லாம் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம்னு சொல்லுவாங்க, அது பேர் என்னவோ கூட்டமாக. அந்த கூட்டத்தை வச்சு தான் போட்டு அடித்தேன் அடித்தேன். ஒரு ஆணி அடிக்கவே பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் எடுத்தது. அப்போ கூட அது ஃபுல்லாக இறங்குச்சான்னா லேசாக வந்து கொஞ்சம் மேலே தான் எழும்புன மாதிரி இருக்குது. எவ்வளோ தான் நான் அடிக்க முடியும்? நான் ஓரளவுக்கு வந்து எனக்கு பிடிச்ச அளவுக்கு நான் அந்த வேலையை முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். லேபர்னு கூப்பிட்டுருந்தா அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் மேலே ஏறி இருக்க மாட்டாங்க. இதுக்கு தனியாக வந்து ஏணி தேவைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏணி வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஸோ இதை நான் வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் ஏறி நான் வந்து ஒர்க்கை முடிச்சிருக்கேன். ஸோ அது வரையும் பரவாயில்ல. ஸோ லேபர் காசு மிச்சமாச்சு அந்த இரநூறுவா முந்நூறுவா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கிச்சன் சிங்க்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை வழியாகவும் அந்த எலி வந்துட்டு போயிட்டு இருக்கு. அதையும் நான் டூ டைம்ஸ் நான் நோட் பண்ணிட்டேன். அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே இந்த மேக்னெட்டும் பார்த்தீங்கன்னா சரியில்லை. அதனால் அந்த பிவிசி கபோர்டு வந்து ஒட்டாது, சும்மா க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஆனால் அந்த எலி தள்ளனா கூட அது வந்து ஓப்பன் ஆகிடுது. அதனால் அது வழியாக கூட இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் நான் பனியன் போட்டு நல்லா டைட்டாக சுற்றி வச்சுட்டேன், ஓட்டை இல்லாதபடி. இப்போ இந்த ரெண்டு தடுப்பு நான் போட்டுட்டேன்ல, இதை தாண்டி எலி எப்படி வருதுன்னு பார்ப்போம். மேக்ஸிமம் வராது. வீட்டுக்குள்ளே எலி வராமல் இருந்தால் எனக்கு சந்தோஷம். என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்ப்போம்.